Mullai T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம கூட ஐயா தென்னன் மெய்மன் அவர்கள் இருக்காங்க. அவங்ககிட்ட நிறைய பேச வேண்டியது இருக்கு, பேசுவோம். ஐயா வணக்கம். உங்களுக்கு எங்களோட தெலுங்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். முதலமைச்சர் அவர்களே தெரிவிச்சிருக்காங்க தெலுங்கு மக்களுக்கெல்லாம். அதனால நாங்களும் எங்களுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். நீங்க தான் தமிழ் புத்தாண்டு தையில தான் பிறகுது, சித்திரை இல்லை அப்படிங்கிறீங்க. சித்திரை இன்னும் ஒரு பதினஞ்சு நாள்ல வந்துடும், அப்ப தமிழ் புத்தாண்டு வந்துடும்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. புத்தாண்டு தையா சித்திரையா, அது இன்னும் பெரிய குழப்பங்கள் இருக்கு. நீங்க தை தான் அப்படிங்கிறீங்க, அதுக்கான சான்றுகள் என்னங்க, அதை எப்படி சொல்லலாம்?
வணக்கம் முல்லை. இன்னைக்கு தெலுங்கு புத்தாண்டு வாழ்த்தோட தொடங்கியிருக்கீங்க, நன்றி. அவங்க கொண்டாடுறாங்க அந்த நாள். வானியல் அடிப்படையில் என்னன்னா அமாவாசைக்கு மறுநாள். நேற்று அமாவாசை வந்ததுங்கிறத யாரும் மறுக்கலை, உண்மைதான். இன்னைக்கு முதல் பிறை தெரியும். அந்த முதல் பிறை பார்த்துட்டு கூட அவங்க கொண்டாடலை, அதை கூட முன்னக்கூட்டியே முடிவு செய்து அவங்க கொண்டாடுறாங்கன்னு தெரியுது. சரி, அந்த நுட்பத்துக்குள்ள இன்னைக்கு நம்ம போக வேண்டாம். ஆஹ் இன்னைக்கு மாலையில அந்த முதல் பிறையை கூட இஸ்லாமியர்கள் ஆஹ் எதிர்பார்த்து நோன்பு இருக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது, வருதா வரலையான்னு சரி பார்க்கிறாங்கன்னு வேணா சொல்லலாம். அது ஒரு பிழையறி நுட்பமா இருக்கிறனால இன்னைக்கெல்லாம் நாளைக்கு வந்து நாளை கொண்டாடிட்டு போவாங்க. அப்ப இன்னைக்கு கொண்டாடலையேன்னு அவங்க வருத்தப்படுறது கிடையாது, வருத்தப்பட போறது கிடையாது. இன்னைக்கு பிறை தெரிஞ்சா இன்னைக்கு, நாளைக்கு தெரிஞ்சா நாளைக்குன்னு கொண்டாடுறாங்கன்னா இது ஏதோ ஒரு காலத்தால ஏற்பட்ட ஒரு பிழை மாதிரி தான் தெரியுது. அதே மாதிரி இவங்க கொண்டாடக்கூடியது யுகாதிக்கு முதல் நாள் சங்கராந்தி அப்படிங்கிற அறிவு இன்னைக்கு அவங்ககிட்ட இல்லை. சங்கராந்தியை தொடர்ந்து யுகாதி வரணும்னா சங்கராந்தி மூணாம் பிறையில வரணும், அப்ப யுகாதி சதுர்த்தியில வரும். அப்படி வந்தா நம்முடைய அந்த மூன்றாம் பிறை நாள் மாதம் முடியக்கூடிய அந்த நோன்பும் மறுநாள் அந்த சதயமும் ஒன்னா வந்து ஒன்னா பொங்க வச்சுக்கலாம். ஒருவேளை அந்த அதனால கூட இவங்க பிரிஞ்சாங்களான்னு சொல்ல முடியாது, அது பிரிஞ்சதுக்கான காரணங்கள்லாம் வேற. இதுல வந்து அவங்க தவறு செய்யறாங்கன்னு அழுத்தம் திருத்தமா சொல்லலாம். தமிழ் புத்தாண்டு தை முதல் நாள், ஆனா அது உரிய நாள்ல வரணும். அது மாதிரி வருடை பிறப்பு அப்படிங்கிற அந்த ராசி அதுவும் உரிய நாள்ல வரணும்னா அது வளர்பிறை நாலாம் நாள்ல வரணும். அதாவது இப்ப ம் ஏப்ரல் ரெண்டாம் தேதி ஒரு சதுர்த்தி வரும், வளர்பிறை சதுர்த்தி. அதுதான் உண்மையான சித்திரை. இந்த சித்திரை சரியா வந்துச்சுன்னா தை சரியா வரும். இப்போ இந்த சித்திரையை கோட்டை விட்டு ஒரு பௌர்ணமிக்கு பிறகு தேய்பிறையில நீங்க கொண்டாடணும் பதினாலாம் தேதிங்கிறது கிரிகோரியன் படி அரசு விடுமுறை எல்லாம் விட்டுறதுனால தப்பு. அதை நம்ம அடிச்சு சொல்லலாம். நாங்கள் பத்தாண்டுல சொல்லிட்டு வரோம். ஆஹ் இது இது இந்த முறை நம்ம அழுத்தம் திருத்தமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிரிகோரியன் ஆண்டுல இதை அழுத்தம் திருத்தமா சொல்றோம். ஆனா கிரிகோரியன் நம்ம பின்பற்ற வேண்டியது தேவை கிடையாது. ஆனா சில காலம் பின்பற்றிட்டு அவங்க திருத்துற வரைக்கும் காத்திருந்து தூக்கி குப்பையில போட்டுடலாம். ஏன்னா அது வந்து ஒரு செத்து போன கேலண்டர், செத்து போன நாட்காட்டி, அது செத்து போன அறிவிப்புகள், அதுல எதுவுமே உயிரோட இருக்க வாய்ப்பு இல்லை, இயேசு பிறப்பு உட்பட. அது அவங்க திருத்துற காலம் வரைக்கும் நம்ம காத்திருப்போம். ஒண்ணு. இப்ப என்ன இதுல இந்த தை ஒண்ணுக்குள்ள சிறப்பு என்ன, இதுல நம்ம உள்ளூர் அரசியல் என்ன, அனைத்து இந்திய அளவிலான அரசியல் என்னன்னு பார்க்கும்போது பாரத பாக்கிய விதாதான்னு சொல்றான் அந்த தேசிய கீதத்துல உள்ள ரவீந்திரநாத் தாகூரோட அந்த சொல்லுல இருந்து இந்த பதிவை நம்ம தொடங்குவோம். பாக்கியம்னா என்ன?
பாக்கியம் தமிழ் சொல்லா அல்லது பாக்கியமா, சமஸ்கிருத பாக்கியமா, வங்காளி பாக்கியமா என்னன்னு பார்த்தோம்னா, பாங்கியம் என்ற தமிழ் சொல் பன்னிரெண்டு நாளை குறிக்குது. பௌர்ணமிக்கு முன்னால பன்னிரெண்டு நாட்களை நாங்கள் வரைவு செய்து பயன்படுத்த கற்றுக்கொண்டவர்கள். எங்களுக்கு விதி செய்து கொடுத்த ஒரு ஆதிநாயகன், அதிநாயகன் அல்லது ஆதிநாயகன் இருக்கிறான்னு தான் அந்த பாட்டு சொல்றது. அதிநாயக ஜெயகேங்கிறான அந்த அதிநாயகன் யாருப்பா? அந்த ஆதி பகவன் யாரு? அந்த ஆதி பாக்கியவான் யாரு? பாக்கியசாலி, பாக்கியராஜு, பாக்கியம், தனபாக்கியம், சிவபாக்கியம், இவ்வளவு பாக்கியம் இருக்கும்போது பாக்கியம்னா என்னன்னு தெரியாதா நமக்கு? பாக்கியம்னா என்னன்னா கொடுப்பினை, கொடுத்து வச்சது, கொடுத்து வச்சதை திருப்பி கேட்கிறோம். புண்ணியம், புண்ணியத்தினுடைய விளைச்சல், நல்லொளி, இப்படித்தான் பொருள் வருது. இப்படி ஒரு பொருள் இருக்குங்கிறது எல்லாருக்கும் அதுல மாற்றம் இல்லை. பாக்கியத்தை யாரும் பிழையா பயன்படுத்தல. ஆனா அந்த பாக்கியம் யாருக்கு உரியது அப்படிங்கிறதுல கோட்டை விட்டாங்க. அதனால நீங்க வந்து நம்ம பா பாக்கியம்னு சொல்லும் போது அந்த பா ஒலிப்பு வந்து உப்பக்கூடாது, குமட்டக்கூடாது. நம்ம வந்து குமட்டி பேசுற சொற்களே தமிழ்ல இல்லை, அது எல்லாருக்குமே தெரிஞ்சது. இலக்கணம் அப்படிதான் சொல்லுது. அந்த புளிமர கிழவிக்கு அம்மே சாரியேன்னு சொல்றது, நீ புளிய மரத்தை என்னைக்காவது புளிய மரம்னு சொல்லிடக்கூடாதுங்கிறக்காக தான் ஆஹ் அம் அப்படின்னு போட்டு புளியம் அப்படின்னு சொல்றோம். அப்படின்னு தான் இலக்கணத்தை விளக்கம்லாம் சொல்றாங்க. அது சரியா தான் இருக்கு. புளியம் பூ அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ இந்த பாக்கியம்ங்கிறதும் அப்படி அந்த வகையை சேர்ந்தது தானே. ஆஹ் இப்போ இப்ப பாருங்க, இப்ப பாங்கியம், பாங்கரும் பாட்டம் கால்கன்றோடு செல்வேன். அப்ப அந்த பன்னிரெண்டு நாட்கள் வந்து காட்டுல ஆஹ் மாடு மாடுகளை கொண்டு போய் தங்க வச்சு அதுங்களோட தங்கி மேய்க்கிறாங்கிற போது அந்த பாங்கியம்னு சொல்றாங்க. அப்ப அந்த பாங்கியம் தமிழ்ல இருக்கும்போது பாங்கியம் பாக்கியம். இல்ல, ஒரு மாதம் பிறக்கிற நாளை வற்புறுத்துறதுக்கு தாங்க அந்த பாக்கியம்ங்கிற சொல்லே இருக்கு. அந்த சொல்லை நம்ம பறி கொடுத்துட்டோம். இப்போ இதை ஏன் வந்து தாகூர் எடுக்கிறாருன்னா, அது அவங்களுக்கு இருக்கு, அந்த அது வேத மந்திரங்கள்ல இருக்குன்னு சொல்றாங்க, ரிக்வேதத்துல இருக்குன்னு சொல்றாங்க. இருக்கட்டும், அது இருந்தா தமிழ் தான். அப்போ இன்னைக்கு நாம பதிவுல என்ன சொல்ல போறோம்னா, நம்ம தாகூர் சொன்ன அந்த செய்தியை இங்க யாராவது அன்னைக்கு தெரிஞ்சிருந்தாங்களா, அவரை போன்ற சிந்தனையாளர்கள் இங்க இருந்தாங்களா அப்படிங்கிற வகையில நாம இன்னைக்கு ஒரு நபரை பத்தி பார்க்க போறோம். அவர் வந்து மூசி பூர்ணலிங்கம் பிள்ளை. இவருக்கும் தாகூருக்கும் என்ன ஒற்றுமை அப்படின்னா, அவரு ரெண்டு பேருமே ஒரு காலத்துல வாழ்ந்தவர்கள். அவர் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒண்ணுல பிறந்தார். அவரை விட ஐந்து ஆண்டுகள் பிறகு இவர் பிறக்கிறார், அறுபத்தி ஆறுல பிறக்கிறார். ரெண்டு பேருமே எண்பது எண்பது வயசு வாழ்றாங்க. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒண்ணுல இறக்குறாரு, இவர் நாற்பத்தி ஏழுல இறக்குறாரு. ரெண்டு பேருமே சிந்தனையாளர்கள். அவர் ஒரு கவிஞன், ஆஹ் ஓவியன், தத்துவ மேதை. இவர் சட்ட மேதை, இலக்கிய புலமை உள்ளவர், அதோடு தத்துவ மேதை. ஆக இந்த ஒற்றுமையோட பார்க்கிற போது ரெண்டு பேரோட கனவுகளும் ஆஹ் வெளிப்பட்டு பேசியிருக்காங்க. இவருடைய கனவு, தாகூருடைய கனவு சாந்திநிகேதனும் விஸ்வபாரதி யூனிவர்சிட்டியும் அது இருக்கு. பூர்ணலிங்கம் பிள்ளை அவருடைய கனவு Tamil university, all universities in Tamil Nadu are Tamil யூனிவர்சிட்டிஸ்ங்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல முழங்குறார். ஒரு இருபத்தி ரெண்டு அறிஞர்களை ஒன்று கூட்டி மாநாடு போடுறார், தீர்மானம் போடுறார், அரசுக்கு கோரிக்கை வைக்கிறார், அறிஞர்களோட பேசுறார். ஒரு பள்ளிக்கூட ஆசிரியராக இருந்து மிகப்பெரிய ஆளுமையா இருந்திருக்கிறார்.
அவரு தமிழ் இந்தியான்னு சொல்றாரு. ஒட்டுமொத்த இந்தியாவின் தமிழ் இந்தியான்னு தான் சொல்றாரு. அப்போ இந்த இந்த பாரத பாக்கியம் தெரிஞ்சிருக்கான்னா தெரிஞ்சிருக்கு. இந்த சொல்ல அவங்க பேசுனதாக தெரியல, தாகூர் பேசியிருக்காரு. இவர் வந்து கொற்ற அறவுரைன்னு சொல்றாரு. இப்ப இவருடைய நூல்கள் எல்லாம் தமிழ் பல்கலைக்கழகம் ரீபிரிண்ட் பண்ணிருக்கு, அதனால அது கிடைக்குது. நம்ம எல்லாம் ஒப்பிட்டு பார்த்துக்கலாம். மிகச்சிறிய ஒரு சிந்தனை மரபுல வந்து நம்ம ஒரு முன்னோடியா நம்ம அவரை பார்க்கலாம். அன்னைக்கு அவர் தமிழ் தேசியம்னா என்னென்ன விளக்கி சொல்லலையே, அவர் தமிழ்நாட்டுக்கான அரசியலா வடிவமைக்கலையே அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க வேண்டாம். அன்னைக்கு அது இல்லை. இன்னொன்னு, தமிழ் தேசியம்னா என்னன்னு எப்ப எப்படி நம்ம வரையறை செய்யறோம்னா, தேசியம்னா என்னன்னு ஆங்கில அகராதியை பார்த்துட்டு அதுல தமிழை வந்து ஒட்டி வச்சுக்கிட்டு தமிழ் தேசியம்னு சொல்றோம். அது தப்பு. நீங்க தேசியம்ங்கிற சொல்ல நீங்க இந்த அஹ், கொற்றம் சார்ந்த புத்தாண்டு சார்ந்த செய்தியோட இணைச்சு பார்த்தீங்கன்னா அவன் தான் நமக்கிட்ட இருந்து எடுக்கணும். ஏன்னா தையம் தான் தேயம், தேயமாகி தேசியமாகிறது. ஆக இந்த ஆண்டில் முதல் நாளே அறிவிக்கக்கூடிய ஆளுமை அல்லது இறையாண்மை அல்லது கொற்றம் அப்படிங்கிறது தான் அரசியலுக்கு அடையாளம். அப்ப அது தமிழ்நாட்டுக்கு உரியதானா தமிழ்நாட்டுக்கு தான் உரியது. அப்ப கடற்கரை இப்ப தமிழீழத்துக்கு உரியதுன்னா கண்டிப்பா தமிழீழத்துக்கு உரியது. அது வந்து ஆஹ் நம்முடைய அந்த மரபொழிப்பட்ட மண் தானே, அந்த அந்த நீட்சி தான். அதனால அதை நம்ம சொல்லலாம். இது உலகளாவியது. இப்படி எப்படி பார்த்தாலும் சரி, இந்த ஆண்டின் முதல் நாள் அப்படிங்கிறதான் அரசியல். இப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு என்ன செய்யணும், இன்னொரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால ஓடி போய் இந்த கிரிகோரியனை அடிப்படையில அதர்மம் சொல்லி சொல்லும் போய் சொல்ல தொடங்கிருச்சு. அவங்களும் மாற்று திட்டங்களை யோசிக்க தொடங்கிட்டாங்க. ஆனா அவங்க வந்து கிறிஸ்தவங்கிற ஒரு சமயம் அதுக்குள்ள இருக்கு. அதனால அந்த கட்டமைப்பை உடனே அவங்க இழக்க விரும்ப மாட்டாங்க. அதனால என்ன பண்ணுவாங்க, நம்ம கிட்ட இருந்து என்னெல்லாம் எடுக்க முடியும்னு பார்ப்பாங்க. இது எல்லா மதங்களும் செய்யும். ஆஹ் கிறிஸ்தவம் செய்யும், இஸ்லாம் செய்யும், ஆரிய வைதிக மதங்களும் செய்யும்.
இப்ப பாரத பாக்கிய விதாதா அப்படிங்கிறது வந்து பெங்காலியில உள்ளது. ஒரு பெங்கால் ரவீந்திரநாத் தாகூர் எழுதினார் அப்படிங்கிறதா இந்தியா முழுக்கவே தெரியும். அதுல நீங்க பாக்கியம்ங்கிற தமிழ் சொல் இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்றீங்க. இது வந்து எப்படி தமிழ்நாட்டுக்கு பொருத்தமா இருக்கு?
நல்ல கேள்வி. பாக்கியம் தமிழ் சொல்தான் அப்படிங்கிறது தமிழறிஞர்கள் மறுக்கல. அலறியல ஆறுயிர் நிற்கும் அதனை பலரறியார் பாக்கியத்தால் அப்படின்னு பாக்கியம்னா என்னன்னு திருக்குறள்ல ஒரு தெளிவான செய்தி இருக்கு. அது வந்து ஒரு பொண்ணு என்ன சொல்றா, ஒரு பையனை விரும்புறா, அது அலர் வெளிப்பட்டுருச்சு. அது வந்து இந்த பாட்டை நாட்களை நடந்து போகிற புலவர்கள் பாணர்கள் காதுல போயிடுச்சு, அதனால அவங்க ஊருக்கு பூரா பரப்பிடுவாங்க, அதனால எனக்கு கட்டி வச்சிருவாங்க, எங்க நம்பிக்கையோட இருக்கேன் அப்படின்னு அவன் இருக்கிறதாக அறிஞர்கள் சொல்றாங்க. அது உண்மைதான். அப்போ அங்க வரக்கூடிய பாக்கியம் வந்து பன்னெண்டு நாள் தானே குறிக்குது. அப்போ இந்த பன்னிரெண்டு நாட்கள் அவங்க வலசை போனாங்க, இடப்பெயர்வு செய்தாங்க, நடந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. இந்த நடந்த பன்னிரெண்டு நாட்கள் தாங்க ஜல்லிக்கட்டுக்குரிய நாட்கள். அவங்க பா அவங்களுக்கு பாதுகாப்பா போனதுதான் இந்த குத்திர மாடுங்கள்லாம், இந்த கொலகார மாடுகள்லாம் காவலுக்கு போனது.
யாரு பெண்களுக்கு?
ஆமா, இடப்பெயர்வு செய்யற வணிக குழுக்கள், ஆண் பெண் கலைஞர்கள், நாட்டுப்புற கலைஞர்கள், இவங்க எல்லாம்
அப்ப வந்து இது ஒரு அடியாள் மாதிரி செயல்பட்டு இருக்கா அந்த மாதிரி?
அடியால் தான்.
அப்படியா?
படை, இது படைப்பிரிவு, படைப்பிரிவு படைப்பிரிவுல ஒண்ணு.
ஓ, படைப்பிரிவு.
ம்.
மன்ற காவல்.
ம்.
அப்படி ஊரை விட்டு போனாலும் அந்த ஊரை காவல் செய்யறதுக்கு சில மாடுகள் இருக்கு.
ம்.
பயணம் போகும்போது இப்ப வண்டி மாடு வண்டி ஒரு சுமையை தான் எடுத்துட்டு போகும். ஒரு காட்டு விலங்கு தாக்குச்சுன்னா அது வந்து மூக்கணாங்கயிறு இல்லாத கூட வரக்கூடிய ஜல்லிக்கட்டு காளை தான் காப்பாற்றும்.
ம். ம்.
இப்படிலாம் இருக்கு, இப்படிலாம் இருக்கு. அந்த உடன்போக்குலையும் காளைகள் நல்லா நிறைய பேசப்பட்டிருக்கு. இப்ப இந்த பன்னிரெண்டு நாட்களை, இந்த பாக்கிய நாட்களை நீங்க ஜல்லிக்கட்டு உரியதா மாத்துங்க. இதுல என்ன தடை? இந்த கொல்ட்டி அரசியல் வந்து நீங்க தெலுங்கு புத்தாண்டு கொண்டாடிட்டு இருக்கு. இன்னைக்கு ஜல்லிக்கட்டு கொண்டாடுவீங்களா? நாங்க இந்த மெரினா போராட்ட தொடக்கத்துல பல தெலுங்குகளோட பேசணும். தமிழ்நாட்டுல ஜல்லிக்கட்டை நாங்க தாங்க நடத்துறோம், நாங்க தாங்க மாடு வளர்க்குறோம்னு சொன்னா ஒரு கொல்ட்டி மாடு கூட பாயல. பாஞ்சதெல்லாம் தமிழருடைய மாடு தான். அப்ப எவ்வளவு ஏச்சிருக்கானுங்கன்னு பாருங்க. இது வந்து விளையாடக்கூடிய விஷயம் இல்லை, ஒழுங்கா வாழை சுட்டிட்டு போகணும். இதுதான் இவன் கொண்டாடுற கடைசி தெலுங்கு புத்தாண்டா தமிழ்நாட்டுல இருக்கணும். இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அமையக்கூடிய அரசு தையை முதன்மைப்படுத்தக்கூடிய நாளை கையில் எடுக்கக்கூடிய அரசு தான் வரணும். வேறு அரசுக்கு எந்த நாயும் ஓட்டு போடக்கூடாது. இதுதான் நான் சொல்ல வரேன்.
இது கொஞ்சம் கொஞ்சம் கடினமான வார்த்தையா இருக்குல்ல.
இல்ல இல்ல, இதோட மோசமான வார்த்தை சொல்லலாம், அது வேண்டாம்னு நினைக்கிறேன். யாரை ஏமாத்துறீங்க? அறிஞர்களை முழுக்க வாய அடைச்சிருவீங்களா? நீங்க இந்த ஐந்தாண்டுல தமிழ் புத்தாண்டு பத்தி பேசல முதலமைச்சர் அவர்களே, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இன்னும் உங்க அப்பா என்ன அவ்வளவு பெரிய ஆளா? பேசுங்க. அவர் தானே சட்டம் போட்டாரு, அந்த சட்டத்தை கலைச்சது ஏன் நீங்க மறுபடியும் கொண்டு வரல? ஏன் தீர்மானம் கூட போடல? அப்புறம் எதுக்கா தமிழ் யூனிவர்சிட்டிக்கு வேந்தராகணும் மட்டும் தீர்மானம் போட்டு வச்சிருக்கீங்க? வந்துருவீங்களா? வந்து பாருங்க, அவன் ஆர் என் ரவி இருக்கிறாரு குருட்ட கத்தியை வச்சுக்கிட்டு போட்டு தள்ளினார்ல. திருவள்ளுவர் சிலைக்கு போயிட்டு விழா கொண்டாடுனீங்க, திருவள்ளுவங்கிற பேரோட துணைவேந்தர் தூக்கி எறிஞ்சார். என்ன பண்ணீங்க? திருவள்ளுவர் நான் தப்பு பண்ணாரு, அதுக்கு முன்னால பண்ண த- பழனிசாமி பண்ண தப்பை மாப்பா பாண்டியராஜன் பண்ண தப்பை நீங்க மறைச்சீங்க. அது குற்றம் இல்லையா? அதுக்கு உங்களை கலைச்சிருக்கணும். உங்களை கலைக்காம மட்டும் வேடிக்கை பார்க்குற தப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு நீ முதலமைச்சராக இருக்கக்கூடாது, எல்லாரையும் கூட நீ நிக்கணும். யார்கிட்ட வந்து விளையாடிட்டு இருக்கீங்க? அமாவாசைக்கு தர்ப்பணம் பண்ணிட்டு மறுநாள் தெலுங்கு புத்தாண்டு வேடிக்கை பார்ப்போமா? இதே கடைசியா இருக்கட்டும்.
இது நீங்க அரசு மேல கோவப்படுற மாதிரி இப்ப அறிஞர்கள்
அரசு மேல இல்லைங்க, மொத்த முட்டாப்பையல் மேலதான் சொல்றேன். என்ன கொண்டாடுறீங்க? நானும் இன்னைக்கு வந்து ஒரு நூறு கிலோமீட்டர் பயணம் பண்ணி வந்தேன், எங்கேயுமே தெலுங்கு புத்தாண்ட தோரணத்தை காணாம கொண்டாடுனேன்னு வரலாறு எழுதுவீங்களா? என்ன அடையாளம்? தெலுங்கு புத்தாண்டு தமிழ்நாட்டு நீ கொண்டாடினாக்கா அடையாளம் என்ன? உங்க வீட்டுல இருந்தா சா- சோப்பு சோறு போடுவீங்களா? கூட்டு கூட்டு சாப்பாடு போட்டுருக்கீங்களா? அல்ல நீங்களாவது யுகாதி பச்சடி வச்சு சாப்பிடுவீங்களா? காய்கறி கூட விற்க வேணாம். சரி, நீங்க தெலுங்கு புத்தாண்டு எடுத்ததுனால அவங்க மேல கத்த வேண்டியதாயிடுச்சு.
இல்ல ஒரு ஒரு இல்ல ஒரு பக்கத்து மாநிலம்.
இப்ப வாங்க பாக்கியத்துக்கு வருவோம்.
ம்.
சரி, நம்முடைய கவிப்பேரரசு வைரமுத்து ஒரு பாக்கியம் சொல்றாங்க, குறுக்கு சிறுத்தவளை குங்குமத்தில் கரைச்ச வடைன்னு.
ம். ம்.
அந்த குறுக்கு எங்க குஜராத்ல சிரித்துச்சான்னு தெரியல.
ம்.
பாக்கி உடம்பு செய்ய வேண்டும் பாக்கியமேங்கிற.
ம்.
நீ மீதி உள்ள உன்னுடைய பாக்கி இருக்கக்கூடிய வாழ்நாள்ல தமிழ் புத்தாண்டை பத்தி பேசு, ஏக்காத, இந்த திமுக சோப்பு போடாத, அது முடிஞ்சு போன கதை. அதே நேரத்துல அறியப்பட்ட பிரபலங்கள், தமிழ் தமிழ் தேசியத்தை வழிநடத்தக்கூடிய ஆஹ், மூத்தோர்கள் யாரும் பேசல.
இப்ப நீங்களா பேசாம இருக்க பார்த்து அறிஞர்கள் பயப்படுறாங்க.
இல்ல இப்ப அதுதானங்க இப்ப பெரிய இது. பேச வேண்டியவங்க பேசல அப்படின்னா அப்ப
பேச வேண்டிய பேசுனா வாய் கிழிச்சு போடுங்க. என்னத்துக்கு இருக்கானுங்க சாவ சொல்லுவீங்களா? வெட்கப்படுவது நல்லது, அதிலும் துர்க்கண உயிரை துரத்தல் நன்றேன்னு பாவலர் பெருஞ்சிருந்தாங்க. உங்களுக்கு தான் பெருஞ்சிருந்தா பெத்தது ரெண்டே தமிழ் புத்தாண்டு பத்தி பேச மாட்டேங்குது. இன்னும் ஃப்ராடாவே இருக்குதாருங்க. நான் போன உங்களுடைய நேர்காணலே சொன்னேன், ஒரு தமிழறிஞர் வந்து மூவேந்தர்களை முட்டாங்கிறான், மடைங்கிறான், முண்டாங்கிறாங்க. ஏன் அந்த நாய்க்கெல்லாம் தெரியாதா? இங்க பாருங்க, நாங்க வந்து எல்லாத்தையும் மென்மையா பேசிட்டு போக நினைக்காதீங்க. தமிழ் புத்தாண்டு அரசியல் வந்து அறிஞர்கள் லேசா மூச்சு விட தொடங்கினாங்கன்னா கடும் போர் வார்த்தைகள் வரும். இது நீ விளையாடினது போதுமானது. நீங்க அதை உரிய நாளுக்கு எடுக்க முடிஞ்சா அரசியல் பண்ணுங்கன்னா அரசியல் விட்டு வெளியேறிடுங்க. நீங்க வாங்கின எல்லாம் சம்பாதிச்சதை சுருட்டிட்டு போயிருங்க. என்னத்துக்கு அரசியல் பண்ண வரீங்க? இந்த ஒரு நடிகனை கிளப்பி விட்டுட்டு அவன் வந்து தன்னை வந்து தலையாலங்கானத்து செருவன்ற பாண்டி நெடுஞ்செழியன்னு ஒப்பிடுறான். தாகூர் குறிப்பிடுற அந்த அதிநாயகன் யார் தெரியுமா? தலையாலங்கானத்து செருவன்ற பாண்டி நெடுஞ்செழியன் தான்.
ஓ அப்படியா? அதுதான் அது.
மதுரை காஞ்சியில இருக்கு.
ம்.
பெரும்பெயர் மாறன் தலைவனாக மகிழ்ந்து உரைமதி பெருமை வரைந்தினி பெற்ற நல் ஊழிய ஏன்.
ம்.
அந்த ஊழியோட நீட்சி தாங்க சாவா மூவா மரபை சேர்ந்த சாவா மூவா பேராட்டை தான் இன்னைக்கு நீட்சி இருந்துட்டு இருக்கு. அதனால நீங்கள் நானும் இருக்கிறோம். இந்த தமிழ் தலை மயங்கல, அது துடிக்கும். இது மயங்கா மரபின் மொழி.
ம்.
நீங்க வந்து தாலாட்டி தூங்க வச்சீங்கன்னா அங்க தூங்கிடுவோமா?
ம்.
இங்க அதாவது என்ன திமிரு, ஆரிய திமிரு வந்து தையில கை வச்சாங்க அந்த அம்மா. அதுக்காக யார் வருத்தப்பட்டாங்க? சசிகலா அம்மா வருத்தப்பட்டாங்களா?
ம்.
நீங்க இந்த சொர்ணாக்கா மாடல் எல்லாம் கட்சி மீட்டுறாங்கன்னு சொல்ல முடியாது. வருத்தம் கேட்கணும். தலையில அடிச்சீங்க, மண்டையை முட்டிட்டு சாவுங்க, செத்து போயிருங்க. ஒரு பாவச்செயல் நீங்க பண்ணது எந்த பரிகாரமும் உங்களால செஞ்சிட முடியாது. நீங்க தை அவர் கருணாநிதி போட்ட சட்டம் வந்து அந்த நேரத்துல சரியா தப்பாங்கிறத பத்தி பேசப்படல. பேசியிருந்தா பிரபாகரனே பின்பற்றி இருக்கணும். இந்த சாவு நடந்திருக்காது. மிகப்பெரிய செய்தி. மாநிலத்தை சட்டமாக்குனீங்கல்ல, அந்த சட்டம் காத்துல போகும்போது நீங்க ஏன் குரல் கொடுக்கல? இன்னைக்கு நீங்க சட்டமாக்குங்கன்னு தான் நான் சொல்றோம். மீதி இருக்க நாட்கள் அதை பயன்படுத்துங்க. சட்டப்பேரவையில் விளக்கம் சொல்லுங்க. ஏன் தமிழ் புத்தாண்டு கொண்டாடு? நீங்க சித்திரையில விடுமுறை விடுறது நீங்க யார்? அதுக்கு தான் ஆட்சிக்கு வந்தீங்களா? காலா தூக்கி விட்டுட்டு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்லிட்டு சித்திரையில கொண்டாட சொல்றதுக்கா? எங்க முட்டாள் முட்டாள தாங்க இருப்பான், அறிஞன் அறிஞனா தான் இருப்பான். அறிஞனை முட்டாள இருந்து கொண்டே இருக்க மாட்டான். அவன் பேசணும்னா நீங்க தாங்க மாட்டீங்க. அதனால நீங்க வந்து இயல்பா பேச வேண்டியது, நீங்க இந்த தெலுங்கு புத்தாண்டுனால இது கோபமா பேச வேண்டியதாயிடுச்சு. கோபம் எங்களுக்கு நிறையவே இருக்கு. அதே நேரத்துல இந்த அறியப்பட்ட பிரபலங்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழ் தேசியத்தை வழிநடத்தக்கூடிய சீமானுக்கும் மணியரசனுக்கும் சாகாம கிடக்குற நெடுமாறனுக்கு தெரியாதா? என்னைக்காவது பேசியிருக்காங்களா? இல்ல பேசுறதுக்காக ஐம்பது வருஷம் இருப்பாங்களா? என்னைக்கு காலையில தப்பு சத்தம் கேட்போங்கிற என்னது எப்பட சாக மாட்டாங்கன்னு நினைக்க வேண்டியதா இருக்கு. மூணு பேரும் ஒரே இடத்துல சத்தம் கூட சந்தோஷம் தான். நாளை கையெடுக்கக்கூடிய அரசியலுக்கான தமிழ் தேசியம் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விளையாடும், வேலை செய்யும். அது கூட தான் அடுத்த தலைமுறை வரும், உலகமும் வரும். மற்றவங்க எல்லாம் ஒழிஞ்சதே நல்லது.